தன்னுடைய குரு கிட்ட சீடன் கேட்குறான், நம்மளுடைய வெற்றியை தீர்மானிப்பது கடவுளா இல்லை நாம தானா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த குரு ஒரு கதை சொல்றாரு. ஒரு கடுமையான போர் எதிரி நாட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அதுல எதிரி நாடு நம்ம நாட்டோட படைய முக்காவாசி தோற்கடிச்சிட்டாங்க. எஞ்சி இருக்கிற வீரர்கள்ட்ட படை தளபதி நம்ம எப்படியாவது நாளைக்கு வென்றுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியத்தை கொடுக்குறாரு. இந்த குறைஞ்ச அளவு வீரர்களை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வீரர்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. மறுநாள் போருக்கு வரும்போது எல்லா வீரர்களும் நம்ம வேணாம், நம்ம சண்டையை விட்டுருவோம், நம்ம இப்படியே திரும்பி போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப வர வழியில ஒரு கோயில் இருக்கு. படைத்தளபதி அந்த வீரர்களை எல்லாம் கூட்டிட்டு அந்த கோயிலுக்கு போறாரு. நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். இதோ இந்த கோயிலுக்கு முன் இந்த நாணயத்தை நான் சுண்டி விடுகிறேன். தலை விழுந்தால் நமக்கு தான் வெற்றி, பூ விழுந்தால் நமக்கு தோல்வி, நாம் இப்படியே திரும்பி போய்விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு படைத்தளபதி தன்னுடைய வீரர்கள் கிட்ட சொல்றாரு. அதே மாதிரி படைத்தளபதி சுண்டி விட்ட உடனே காத்துல பறந்து சொலண்டு வந்து கீழே விழுகுது. அந்த நாணயத்தில் தலையே விழுந்தது. அதை பார்த்த வீரர்கள் மகிழ்ச்சியில் மிதந்தனர். வெற்றி வெற்றி என்று போர்க்களம் நோக்கி ஓடினர். வெகு வேகமாக சண்டையிட்டனர் எதிரி நாட்டோடு. அட என்ன ஆச்சரியம், இவ்வளோ சிறிய படை எதிரியோட பெரும் படையை வெற்றி கொண்டு விட்டதே. துணை படைத்தளபதி வந்தான். நாம் வென்று விட்டோம், கடவுளின் தீர்ப்பை மாற்ற முடியாதல்லவா என்றான் மகிழ்ச்சியோடு. ஆம், உண்மைதான் என்றபடி படைத்தளபதி அந்த நாணயத்தை துணை படைத்தளபதியிடம் கொடுத்தார். அந்த நாணயத்தின் இரண்டு பக்கங்களிலும் தலை. நம்மளுடைய வெற்றியை தீர்மானிப்பது நம்முடைய முயற்சியும் நம்முடைய தன்னம்பிக்கையுமே என்பதை அந்த துணை படைத்தளபதி தெரிந்து கொண்டான்.